நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எல்லாம் பார்த்தோம். ஜேடியு பிஜேபி கூட்டணி பெரிய வெற்றி பெற்றிருக்கு. பிஜேபி எண்பத்தொன்பது தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் இந்த கட்சி அரசியல் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு விஷயம் வந்து நம்மளை அப்படியே நெகிழ வச்சுச்சு. என்னன்னா, maithili thakur அப்படிங்கிற ஒரு இருபத்தைந்து வயது இளம்பெண், ரொம்ப வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவங்க, நாட்டுப்புற இசை பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க, தன்னுடைய இசை திறமையால பாடக்கூடிய ஆற்றலால பல தனியார் இசை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டு சமூக வலைதள பக்கங்கள்ல தன்னுடைய பாடல்கள் ஒவ்வொன்றத்தையும் பதிவிட்டு பெரிய ஃபேன் ஃபாலோவிங்க ரொம்ப ஷார்ட் பீரியட்லயே பெற்றது மட்டும் இல்லாம இவங்களுடைய திறமைக்காக பிஜேபி பார்ட்டி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுவும் எப்பேற்பட்ட தொகுதி அப்படின்னா, பல அரசியல்வாதிகளுடைய கோட்டைன்னு சொல்லப்படக்கூடிய தர்பங்கா மாவட்டம், பீகார்ல இருக்கக்கூடிய தர்பங்கா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அலிநகர் அப்படிங்கிற தொகுதியை கொடுத்து அந்த தொகுதியில ஜெயிச்சும் இருக்காங்க இருபத்தஞ்சு வயசு இளம் பெண்ணான இந்த maithili thakur. இவங்களுடைய வெற்றியிலேருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்களுடைய கட்சி, இவங்க அரசியல், அதெல்லாத்தையும் நம்ம விட்டுறணும். நமக்கு என்ன, நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கடுமையா உழைச்சு நம்மளுடைய திறமையை மட்டும் நம்ம சமூக வலைதள பக்கங்களை வெளியிட்டுக்கிட்டே இருந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் நாம் பெறக்கூடிய பரிசுகளும் நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்காததா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு maithili thakur மிகச்சிறந்த ஒரு உதாரணம். இந்த சமூக வலைதளம் அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பை, களத்தை நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்கு. எல்லாருமே பயன்படுத்திக்குவோம், அதை வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம்.